வாடகை வீடுகளில் வசிப்போர் அதன் உரிமையாளர்கள் மூலம் சந்திக்கும் சவால்கள் என்ன? கடும் விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படுகிறதா என்பது குறித்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் குரல் பகுதியில் பார்க்கலாம்.
உறவினரோ இல்லை தம்பியோ அண்ணனோ மாமாவோ சித்தப்பாவோ யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு ஃபங்க்ஷன் விஷயமா இல்லை ஒரு ஆஸ்பத்திரி விஷயமா ஊருக்கு வந்தாலோ இல்லை இன்டர்வியூ சம்மந்தமாக வந்தாலோ, இத்தனை நாள் தான் இருக்கணும், நீங்கள் தங்கும் போது வாடகை எடுக்கும் போது வந்து இன்னும் மூணு பேர் தானே சொன்னீங்க, இப்போ என்ன அஞ்சு பேர் இருக்கீங்க, இதெல்லாம் தங்கக்கூடாது, ரெண்டு நாள் தான் இருக்கணும், ஒரு நாள் தான் இருக்கணும் அப்படிங்கும்போது அவங்க இங்கே எங்கள் வீட்டில் வந்து எங்களை பார்க்க வர்றதுக்கோ இல்லை தங்குறதுக்கோ ரொம்ப சிரமம் ஏற்பட்டுச்சு. அப்படியே கூடுதலாக இருந்தால் கூட அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வசூலிச்சாங்க. வாடகை ஆயிரம் ரூபா கொடுங்க, ரெண்டாயிரம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வாடகை ஏற்ற ஏற்றி கேட்பார்கள். அதே போல் தண்ணீருக்கு தனியாக காசு கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம வேலை முடிஞ்சு வந்தோம்னா ஒம்பது மணிக்கு கேட்டை பூட்டிடுவாங்க. ஏதோ வெளியில் வேலைக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு மேலே வந்தோம்னா நம்மளும் வெளில தான் நிற்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க யார் வந்தாலும் இத்தனை பேருக்கு தான் அளவு கொடுத்தோம், இனிமேல் யாரும் உள்ளே வரக்கூடாது என்று என்னன்னு சொல்லுவாங்க, வீட்டு ஓனர்கள் சொல்வார்கள். இந்த சிரமங்கள்லாம் அனுபவித்து நான் வந்துள்ளேன்.
இந்த மாதம் ஒரு ஆயிரத்தி ரூபா கொடுத்துட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் என்ன திடீர்னு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதத்துல உங்களுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாங்கம்மா. என்ன காரணம்னா திடீர்னு எங்களுக்கு ஜிஎஸ்டி பில் ஏறுது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு ஏற்றுவாங்க. வாடகையில் இருக்கிறனாலே எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இது இல்லை தான். எப்போ ஏற்றுவாங்க எப்போ சொல்லுவாங்க சொல்லுவாங்க பாதுகாப்பான இது இல்லை வாழ்க்கை தான் எங்களுக்கு.
வாடகை வீட்டில் வசிப்போர் சந்திக்கும் சிரமங்கள் என்ன என்பது குறித்து திருத்துறைப்பூண்டி மக்கள் அளித்த பதிலை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.